எனது பெயர் செல்லமுத்து கந்தசாமி. இந்திய விமானப்படையில் 15 ஆண்டுகாலம் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற பின் பெரம்பலூரில் உள்ள தந்தை ஹான்ஸ் ரோவர் கல்லூரியிலும் மற்றும் திருச்சி ஜமால் முகமது கல்லூரியிலும் ஆங்கில துணை பேராசிரியராக பணிபுரிந்து ஓய்வு பெற்றேன். பின் அரசு நடுநிலைப்பள்ளியில் ஆங்கில ஆசிரியராக பணிபுரிந்து திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தேன். நான் கேட்டதில் பிடித்ததை கேளுங்கள்.
தமிழ் மூவேந்தர்கள் ஆண்ட முத்தமிழ் நாட்டில் முளைத்திட்ட விதை, முச்சங்கங்கள் வளர்த்த மூன்றெழுத்து கவிதை.
இயலும் இசையும் நாடகமும் அழகுறு அணிகலன்களாய் மாலைகள் சூட்டி மகுடம் தரிக்கும் மொழி.
வாழ்வியலும் வற்றாத விருந்தோம்பலும் கலைப்பெருக்கும் கவிப்பெருக்கும் மேவிய மேன்மை மொழி.
யுகங்கள் ஆயிரமாகினும் ஆரவாரமாய் ஆர்ப்பரிக்கும் அழகியல் கொண்ட ஆதிமொழி.
தெவிட்டாத தேனமுதாய் சுவைக்கும் செம்மொழி.
பனையோலை முதல் டிஜிட்டல் திரை வரை பயணம் செய்தும் மங்காது மிளிரும் மகத்தான மொழி.
எம்மொழி தமிழ்மொழி.
எனக்கொரு ஐயம். விண்கலம் படைத்தோம், விண்ணை பிளந்து அண்ட வான்வெளியில் வேற்றுகிரகம் தேடி பயணித்தோம். பறக்கும் விமானம் படைத்தோம், நீந்தும் கப்பல் நீலக்கடலில் மிதப்பது கண்டோம். சூரியன் உமிழும் தீப்பிழம்பிலிருந்து மின்சக்தி எடுத்தோம். செய்ய இயலாததை செயற்கை நுண்ணறிவு கொண்டு செய்வித்தோம். கருவில் வளரும் உயிருக்கு அறுவை சிகிச்சை செய்யும் அறிவியல் புரட்சி செய்தோம். அறிவியல் கற்க ஆங்கிலம் துணை இருக்கும் வேளையில் என் தலைமுறைக்கு அள்ளித்தர அருந்தமிழிடம் என்ன இருக்கிறது? நான் ஏன் தமிழ் கற்க வேண்டும்? பதில் சொல்லுங்கள்.
அணுவை பிளக்கும் ஆற்றல் அறிவியல் இருக்கலாம், அண்ட வான்வெளியை அளக்கும் ஆற்றல் இருக்கலாம்.
கண்டங்கள் கடந்தும் கருத்து பரிமாற்றத்திற்கு ஆங்கிலம் இருக்கலாம், ஆயிரம் ஆயிரம் மொழிகள் இருக்கலாம்.
ஆயினும் நம் அடையாளம்? தாயிற் சிறந்ததொரு உறவும் இல்லை, தாய்ப்பாலை மிஞ்சிய மருந்தும் இல்லை, தாய்மொழியை விஞ்ச ஏதும் ஓர் மொழியும் இல்லை. தமிழ் நம் அடையாளம்.
அச்சச்சோ, நான் ஐடி கார்டு தான் என் அடையாளம்னு நினைச்சேன். தமிழ் தான் என் அடையாளமா? மன்னிச்சுக்கோங்க, நான் இப்ப என்ன செய்யணும்?
இரண்டடி வாங்கிக்கொள்.
இரண்டு அடியா? அதான் மன்னிப்பு கேட்டேனே.
ம்ஹும். வள்ளுவனிடம் சென்று இரண்டடி வாங்கிக்கொள்.
வலிக்குமா?
வலிக்காது. வலிமையாக்கும் உன் மனத்தை, புதுமையாக்கும் உன் எண்ணத்தை.
புதிர் போடாம புரியுற மாதிரி சொல்லுங்க.
முப்பால் கொடுத்த பெருந்தகையார் வள்ளுவன் வாழ்வியல் நெறிகளை வரிகளாய் வகுத்தெடுத்த வல்லவன்.
அறம், பொருள், இன்பம் என்னும் முப்பெரும் பிரிவுகள் மூழ்கி முத்தெடுக்க 1330 திருக்குறள். பிறப்பு இறப்பு இவ்விரண்டிற்கும் இடைப்பட்ட இக்காலத்தில் இவ்வுயிர் சிறக்க வேண்டிய அத்துணை அறநெறிகளையும் மொத்தமாய் கொண்ட ஒற்றை நூல் தமிழில் பிறந்த பொய்யா மொழி.
ஓ, இத்தனை சிறப்புகளா திருக்குறளில்?
வேற என்ன நினைச்ச?
மனனம் செய்தால் மதிப்பெண் கிடைக்கும் என்பதே என் எண்ணம்.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக.
புரிந்தது புரிந்தது. இப்புவியில் பூத்த திருக்குறளின் புகழ் தெரிந்தது. மொழியின் அழகுக்கு அழகு சேர்ப்பது கவிதை. கவிதையின் அழகில் மயங்கி அதன் சொற்களின் சுவையை ரசித்து ருசித்து களிப்புற தமிழில் என்ன இருக்கிறது?
தமிழில் கவிதைக்கா பஞ்சம்? தமிழே ஒரு கவிதை மொழிதான். இருப்பினும் ஒன்றை சொல்கிறேன். கவிதைக்கு இலக்கணமாய், கற்பனைக்கு எல்லையாய், சொற்களின் களஞ்சியமாய் கம்பன் வடித்த காப்பியம் கம்பராமாயணம். கவிதையில் பிறந்த இதிகாசம் இதன் புகழ் காலம் பேசும்.
அவ்வளவு சுவையா?
தினைமாவை விட சுவையானது அதன் தேமாவும் புளிமாவும்.
மொழியின் இலக்கணத்தை இசைத்திட, இனத்தின் வாழ்வு முறையை வகுத்திட ஏதுமுண்டோ?
சொல்லுக்கும் எழுத்துக்குமே இலக்கணம் கொண்டுள்ள மொழிகளுக்கு மத்தியில் அதில் பொருளை சேர்த்து சொல்லதிகாரம், பொருளதிகாரம், எழுத்ததிகாரம் என பிரித்து நூற்பாக்களால் கோர்த்து மொழியோடு வாழ்க்கை இலக்கணத்தை சொன்ன நன்னூல் தமிழ் கூறும் நல்லுலகின் தொன்மையான நூல் தொல்காப்பியம்.
அகவாழ்க்கையை அழகாக்க, புற வாழ்க்கையில் புலமை பெற, சிறுவர்களுக்கு அறிவுரை கூறும் நீதி நூல்,
அகநானூறு, புறநானூறு, ஔவையின் ஆத்திச்சூடி நித்தம் நீ அதை படி.
ஆன்மீகத்திற்கு
திருப்புகழ், திருமந்திரம், திருவாசகம், பெரிய புராணம் என்று அடுக்கிக் கொண்டே போகலாம்.
சமத்துவத்திற்கு
வள்ளுவர் வார்த்தெடுத்த திருக்குறள், வள்ளலார் வளர்த்த சன்மார்க்கம், வாளெடுத்து போரிடாமல் சொல்லெடுத்து போரிட்ட எட்டயபுரத்து எழுச்சி கவிஞனின் எழுச்சி தமிழ்.
விண்ணில் பரவும் விண்மீன்கள் போலே மண்ணில் பிறந்த மாந்தர் கூடி ஒன்றே குலம் என்பதை நாட யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற கணியனின் புறப்பாடல் இவையெல்லாம் சமத்துவம் பாடும் சங்கீத வரிகள்.
அரசனையும் கடவுளையும் பாடியது சரி, ஒரு குடிமகனை தலைவனாய் கொண்ட காப்பியம் உண்டா?
அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும் உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர் ஊழ்வினை உறுத்து வந்து ஒட்டும் என்ற உண்மைகளைச் சொன்ன குடிமக்கள் காப்பியம் தமிழரின் பெருங்காப்பியம். இயல், இசை, நாடகம் என ஒரு சேரப் பெற்ற முத்தமிழ் காப்பியம் பாரதி கொடுத்த புகழாரம் நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம்.
போதும் போதும், இம்மேடையே எனது போதி மரம். ஞானம் பிறந்து விட்டது, என் அடையாளம் தெரிந்து விட்டது. தமிழ் என் அடையாளம், நம் அடையாளம். தமிழை நேசிப்போம், தமிழில் பேசுவோம்.
பாறைகளில் வாழ்ந்த ஆதி இனம் பேசியதும் பறையடித்து பரவசமாய் ஆடியதும் பண்பட்ட மொழியினிலே பண்பாட்டை விதைத்ததும் வருங்கோடி தலைமுறைகளுக்கு வாழ்வியல் நெறிகளை வகுத்திட்டதும் தமிழ். மலைகளில் ஓவியமாகி காற்றின் ஒலியாகி கடைசியில் மொழியாகி என்றும் உணர்வாகி உயிராகிய நம் தமிழ்.
நாடியில் ஓடும் நற்றமிழ் என் நா தினம் சுவைக்கும் தேன்தமிழ், சொல்வளம் கொண்ட செந்தமிழ், பொருள்வளம் கொண்ட பைந்தமிழ், எழில்வளம் கூட்டும் எம் தமிழ், உறவை இணைத்த உயிர் தமிழ். உயிர் தமிழே உன்னை மொழி என்பதா, தாய் மொழியே உன்னை உயிர் என்பதா?
அன்பை தெளிக்க அகம் கோடி, போர் முரசு கொட்ட புறம் கோடி, அத்துணையும் அறம் சொல்லும் தமிழே இப்புவி வெல்லும்.
உயிரெழுத்துகளில் ஆயுதம் ஏந்தும் இயலே நீ வாழியவே. பறையும் யாழும் பாமர கூத்தும் அணிகலனாய் பூட்டிய இசையே நீ வாழியவே. பூம்புகாரும் மனுநீதி அசலும் நகலாய்த் தந்த நாடகமே நீ வாழியவே.
மயிலுக்கும் முல்லைக்கும் கொடையளித்த கடையேழு வள்ளலின் கவிபாடும் களஞ்சியமே நீ வாழியவே.
இவ்வுலகில் பன்மொழிகளின் இருப்பு, அதில் தமிழுக்கென்று ஒரு தனிச் சிறப்பு. தமிழராய் எமது இந்த பிறப்பு இப்பிரபஞ்சத்தின் திருப்பு.
செங்கதிரில் எரித்தால் கூட செந்தமிழை நாமும் மறவோம். தமிழை எங்கும் விதைப்போம். அது செறியாகும், மரமாகும், காடாகும். இவ்வுலகம் அழிந்தால் கூட அது இன்னொரு உலகம் படைக்கும்.
நான் தமிழ் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?